ஐ. பெரியசாமியின் வீட்டு மாடியில் பூட்டப்பட்ட மர்ம அறை பூட்டை உடைக்க சுத்தியலுடன் சென்ற இடி அதிகாரிகள். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. இது போன்ற அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டின் மாடியில் உள்ள அறை பூட்டப்பட்டிருக்கும் நிலையில் அதன் சாவியை கொடுக்க அந்த வீட்டில் உள்ளோர் மறுப்பதால் சுத்தியலை கொண்டு அறையின் பூட்டை உடைக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு சொந்தமான வீடுகள், நிறுவனங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவது தெரிய வருகிறது. கடந்த திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது அப்போதைய முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த அதிகாரிகளுக்கு வீட்டுமனை ஒதுக்கீடு செய்ததாக ஐ. பெரியசாமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்ட போதிலும் அண்மையில் அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டு வரும் நிலையில் அங்கு திமுகவினர் குவிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ஐ. பெரியசாமிக்கு சொந்தமான சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள வீட்டிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றிருந்தனர். அங்கு ஐ. பெரியசாமியோ அவரது குடும்பத்தினரோ இல்லை என சொல்லப்பட்டது. அவர்கள் இல்லாவிட்டாலும் வீட்டை சோதனையிட வேண்டும் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டதற்கு அங்கிருந்தவர்கள் மறுத்துவிட்டனர். இதையடுத்து இருபது நிமிடங்கள் அங்கேயே அதிகாரிகள் இருந்தனர். பின்னர் பெரியசாமியிடம் கேட்டுவிட்டு அவர்களை உள்ளே அனுமதித்தனர். அந்த வீட்டில் அவர்கள் சோதனை நடத்தினர். இதையடுத்து அவர்கள் அந்த வீட்டின் மாடிக்கு சென்றனர். அங்கு ஒரு அறை பூட்டப்பட்டிருந்தது. அந்த அறைக்கு பெரியசாமி கூட இதுவரை போனதில்லை என சொல்லப்படுகிறது. யாரும் பயன்படுத்தாவிட்டாலும் அந்த அறையை சோதனை செய்ய வேண்டும் என அதிகாரிகள் கேட்டனர். அதற்கு அங்கிருந்த காவலர்கள் மறுத்தனர். மேலும் தங்களிடம் சாவி இல்லை என தெரிவித்தனர். இதையடுத்து கதவின் பூட்டை உடைக்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடிவு செய்து சுத்தியலுடன் சென்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தலைமை செயலகத்தில் அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கும் அவருடைய எம் எல் ஏ மகனுக்கும் தனித்தனியே ஒரு அறைகள் உள்ளன. இந்த நிலையில் அந்த அறைகளுக்கு செல்லும் நுழைவு வாயில் திடீரென பூட்டப்பட்டது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.